ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் எல்லார் கூடயும் ஒரு சில விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதாவது நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தால் நம்ம வந்து இந்த அளவுக்கு சாதிச்சிருப்போம்ன்றதை விட, ஒரு சிலர் வந்து சர்வசாதாரணமாக வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு அவங்களுக்கு என்னை பார்த்தா ஆகாமல் இருக்குது. அவங்க நான் வீடு கட்ட ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வீட்டில் வந்து பெரிய ஃபேமிலியெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் வச்சுக்கோங்க. அப்படி இருக்கப்ப கூட பார்த்தீங்கன்னா என்னை வந்து டார்கெட் பண்ணி என்னை வந்து ஹர்ட் பண்ணி நிறைய வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்ட ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கப்ப அந்த ஃபேமிலி அந்த ஒரு பர்சன் வந்து எப்படி அவரால் வந்து வீடெல்லாம் வாங்க முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ஈஸி வந்து போட்டு பார்த்தா அந்த பூர்வீகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளால் பார்க்க முடியும். யார் வேணாலும் பார்த்தீங்கன்னா யாரோட ஈஸி வேணால் நம்ம வந்து போட்டு பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க பர்சன் வந்து நான் போட்டு பார்த்துருந்தேன். எப்படியும் என்னுடைய பிளாட் பக்கத்துலேயே இருக்கிறதுனால அந்த இது வந்து செக் பண்ணுறப்ப இது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணில் வந்து பட தான் போகுது. அப்படி இருக்கப்ப இன்றைக்கி வந்து ஆரம்பத்துலேருந்து எனக்கு பிரச்சனை பண்ணுற ஒரு நபர், அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து என்னத்தை சாதிச்சிருக்காருன்னு பார்க்குறப்ப, ஸோ ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதோ வந்து ஒரு செட்டில்மெண்ட் மாதிரி கிடச்சிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வீட்டில் வந்து ஏதாவது வந்து சொத்து வித்த காசு ஏதாவது வந்து ஷேர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ டூ தௌசண்ட் இயர் வருஷம் ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் வந்து கிடைக்குது போல். அந்த நாற்பதாயிரத்தை வாங்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேப்பம்பட்டில் ஒரு பிளாட் வந்து ஒரு thousand eight hundred square feet வந்து வாங்கி வச்சுட்டு இருக்காரு. ஓகேவா? அப்போ டூ தௌசண்டில் thousand eight hundred square feet பிளாட்டே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட்குள்ளவே, ஃபார்ட்டி தௌசண்ட் கூட கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டி நைன் தௌசண்ட்கே பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கப்ப அந்த ஒரு thousand eight hundred square feet பிளாட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு டு பன்னெண்டு வருஷம் வந்து ஹோல்ட் பண்ணி டூ தௌசண்ட் டுவெல்லில் அதில் பாதி தொள்ளாயிரம் சதுரடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்து சேல் பண்ணியிருக்காரு. சேல் பண்ணதுக்கப்புறம் அந்த காசில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு ஒன்றரை லட்சமோ போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தில் ஒரு சிங்கிள் பெட்ரூமு நல்லா வந்து பெருசாகவே வந்து கட்டி முடிச்சிட்ருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்சன் டூ தௌசண்ட் டுவெல்லில் சேல் பண்ணி அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடு கட்டி முடிச்சு அவங்க வந்து இங்கே குடியும் வந்திருக்காங்க. நான் இங்கே வந்து வீடு வாங்கினது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு குடி வந்தது டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் வந்திருந்தேன். ஆனால் இந்த வீட்டுக்கு நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த வீட்டு ஒர்க்கு ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் பர்சன் வந்து நான் பேர் சொல்ல விரும்பலை, எனக்கு ஏகப்பட்டதை வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கார், ஏகப்பட்ட குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தார், மன உளைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கப்ப ஒரு பையன் தனியாக வந்து ஒரு சின்ன வயசில் யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் யாரும் வந்து ஒரு பைசா கொடுக்காம சொந்தமாக உழைச்சி முன்னுக்கு வந்திருக்கான்னா அவனை பார்த்தா ஆக மாட்டேங்குது.
அப்படி இருக்கப்ப அவங்களுக்கு என்ன ஏதாவது பிரச்சனை இருக்கா? அவங்க ஏதாவது வந்து கஷ்டப்பட்டு ஏதாவது வந்து அவங்க வீடு வாசல் அமைச்சுக்கிட்டாங்களா? நமக்கு அந்த மாதிரி எதுவும் கஷ்டப்படாமல் வந்துருச்சா? எதனால் கம்பேர் பண்ணி நம்மளை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க? இப்படியெல்லாம் நான் வந்து நான் நிறையவே வந்து நான் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அவரோட அந்த பூர்வீகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுது. ரொம்ப சிம்பிளாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கப்ப இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத ஒரு இருபதாயிரம் ரூபாய் நாலரை லட்சம் ஆச்சா? அதுக்கப்புறம் அந்த நாலரை லட்சம் வந்து ஒரு வீடுன்னு அமைஞ்சதா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நல்லா வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா பல லட்சம் வந்து தேரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு கூட போக சான்சஸ் இருக்குது. அப்படி இருக்கப்ப ஒன்றுமே இல்லாமல் ஒரு இருபதாயிரம் ரூபாய் வந்து இன்னைக்கு இருபது லட்சமாக மாறி இருக்கு. அப்படி இருக்கப்ப உனக்கு ஏகப்பட்ட நல்லது நடந்திருக்கு. ஆனாலுமே நீ அதை வந்து நீ நல்லதை வந்து நீ மனசில் வச்சுக்காம எப்போ பார்த்தாலும் ஒரு சின்ன பையன் கூட என்னை வந்து பார்க்காம என்னை வந்து மனசை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க, தேவையில்லாமல் பேசிக்கிட்டே இருக்க, யோசிச்சுக்கிட்டே இருக்க. இந்த வீடு கட்ட வந்த புதுசில் அதாவது இங்கே நாங்கள் வீடு கட்டுறதுனால அவங்களுக்கு வெளிச்சம் போயிடுச்சாமா, அவங்களுக்கு வந்து காற்று கூட வராமல் போயிடுச்சாமா, இந்த மாதிரிலாம் கூட யாராவது பேசுவாங்களாங்க? அப்படியெல்லாம் கூட பேசி ஹர்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வீட்டுக்கு வந்து எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்துட்டு போகிறதுக்கு நான் அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நேரத்தில் ஜாடமாடியாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் வந்து என் காது பட ஏகப்பட்டது தப்பு தப்பாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்படியெல்லாம் பேசுகிற ஆளுங்க பக்கத்தில் இருந்தால் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது, நம்மளோட நிம்மதியை வந்து மொத்தமாக வந்து தொடச்சி எடுத்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன்னா இவங்க கிட்ட போயிட்டு நல்லபடியாக பேசினா நமக்கு வந்து பிரச்சனை தீர்ந்துடும், நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நட்பாசையில் அவங்க கூட போய் பேச ஆரம்பித்தேன். அப்படி பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் ஏகப்பட்ட பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூடாக காஃபி கொடுத்துட்டு தூக்கி கூடுன்னு சொல்கிறது, இந்த மாதிரிலாம் எவ்வளவோ ஹர்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஹர்ட் பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்சன் அப்ரூவல் வாங்காமல் வீடு கட்டி வச்சிருக்காரு, பட்டா கூட மாற்றிக்காமல் இருந்திருக்காரு. நான் வந்து படித்தவன்றதுனால லீகலாக இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடைசியில் என்னுடைய பில்டர்கிட்டயே இன்னைக்கு எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து கெஞ்சி கூத்தாடி எப்போவோ எப்போவோ ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு பேக்கை கட்டின வீட்டுக்கு அப்ரூவல் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்கே வந்து கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு இருக்காரு. ஆனால் என் பில்டர் எனக்கு அப்ரூவலுக்கு எண்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காரு. எப்படி ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டுறதுக்கு அப்ரூவல் வந்து நார்மலாக ஒரு twenty thousand maximum twenty five தௌசண்ட்குள்ளே தான் முடியும், உங்கள் பில்டர் வந்து அதிகமாக தான் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு நஷ்டம். இப்போ நான் சொன்னதை கேட்டு என் பில்டர்கிட்டயே நீ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ கட்டின வீட்டுக்கு அப்ரூவலும் வாங்கியிருக்க, அப்போ என்னால் உனக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, நான் வந்து நல்லது சொல்கிறேன், அதை நீ கேட்டுக்கிட்டு எனக்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மரியாதை இல்லாமல் நம்மளை வந்து மரியாதை கெடுக்கிற மாதிரி எல்லார்கிட்டையும் அவதூறு பேசிக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து கெடுதல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது எந்த அளவுக்கு நியாயங்க? அதனால் இந்த வீடியோ மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வெரி மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு நல்லா எக்ஸ்ட்ரீம் ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் நிறைய பேர் வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியுது. அப்படி கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப என்ன தான் அவங்க வந்து யார்கிட்டயாவது செட்டில்மெண்ட் ஏதாவது வாங்கியிருந்தாலோ இல்லைனா வந்து எப்படியோ வந்து வாங்கி வச்சுட்டு ஒரு டென் இயர்ஸ் வெயிட் பண்ணியிருந்தாலோ எப்படி பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ப்ராஃபிட். ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஒர்த் பிளாட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்து சேல் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு twenty two point five times வந்து அவங்க விற்றுருக்காங்க. அதாவது டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் வந்து விற்கலை. அந்த இருபதாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா into twenty two point five போட்டிங்கன்னா உங்களுக்கு நாலரை லட்சமாக மாறும். அது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி இருக்கப்ப கவுண்ட் your பிளெஸ்ஸிங்ஸ்னு நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு கடவுள் வந்து அமைச்சு கொடுத்துருக்காரே, நம்மள மாதிரி வந்து கஷ்டப்பட்டவங்க இல்லைனா வந்து நல்லா வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்களெல்லாம் பார்த்தா நம்ம வந்து சீண்டக்கூடாது. அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து அவங்கள நல்ல விதமாக வந்து போர்ட்ரேட் பண்ணணும். எல்லார்கிட்டையும் அவங்கள பற்றி வந்து தப்பாக பேசுறதுனால நமக்கு என்ன வந்துட போகுது, அவங்க பேரை கெடுத்து விட்டுட்டு நம்ம என்ன இங்கே வந்து ராஜாங்க பண்ணணும் இப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி இல்லாமல் வந்து அவங்க நடந்துக்கிறாங்க இல்லையா? மனசாட்சி இருந்தால் இதை பற்றியெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கோம், நம்ம ஏன் இப்படியெல்லாம் பிறந்துட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆளுங்க யோசிச்சு பார்த்தாலே என்ன மாதிரியான ஆளுங்க வந்து நிம்மதியாக வந்து வாழ முடியும். இது கரெக்டு தானே? ஸோ என்னை பொறுத்த வரையும் நான் இந்த ஒரு சின்ன பிளாட்டு, அதாவது ஐநூற்றி ஐம்பது சதுரடி பிளாட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கு அப்ரூவல் வாங்கி பட்டாலாம் மாற்றி அதுக்கப்புறம் பில்டர்கிட்ட கொடுத்து கட்ட வச்சு என்னுடைய பிளான்க்கு ஏற்ற மாதிரி கட்ட சொன்னால் அவங்க நிறைய வந்து மாற்றிருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த பில்டர்கிட்ட வந்து அந்த ப்ராக்ரஸ் எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் வாட்ஸ்அப்பில் வாங்கி எப்படி எப்படியோ நான் வந்து கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செங்கல்லையும் பார்த்திங்கன்னா என்னுடைய உழைப்புன்றது கண்டிப்பாகவே இருக்க தான் செய்யுது. அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வெளியில் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அப்பப்போ இந்த ஒரு சின்ன ஒரு வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு பிடிச்சி வந்து ஜஸ்ட்டு டூ டேஸ் அந்த லீவில் கூட பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டெல்லாம் போயிருக்கேன். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்துட்டு போகிறப்ப எக்கு தப்பாக காது படம் வந்து பேக் பைட்டிங் பண்ணுறது இதெல்லாம் நல்லாவாங்க இருக்குது. வீடு கட்டுறப்பவே நம்ம மனசை உடச்சிட்டாங்க இல்லையா? இன்றைக்கி இந்த சின்ன பிளாட்டில் நான் ஒரு நைன் நைன்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சதுரடிக்கு ஒரு டியூப்ளெக்ஸ் த்ரீ பிஹெச்கே வந்து நான் கட்ட வச்சு நான் அதில் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து நான் வாழ்ந்திருக்கேன். இந்த அஞ்சு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து யுகமாக வந்து கழியுது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்னை நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணி என்னை வந்து வில்லனாக வந்து புதுசாக வரவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா திணிச்சு விட்டுடுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த நல்லா பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க. அதனால் இந்த ஏரியா மொத்தமே பார்த்தீங்கன்னா எனக்கு அகெயின்ஸ்டாக வந்து இருக்குது. அதுக்கான அந்த ஆரம்பம் விதை போட்டது யாருன்னு பார்த்தா இந்த மாதிரி யாராவது கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. அது வந்து நம்ம பேரெல்லாம் சொல்ல தேவையில்லை. கண்டிப்பாக பாவம் செஞ்சவங்களுக்கு யார் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே வந்து புரிஞ்சுதான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜாடமாடையாக பேசுகிறது, பேக் பைட்டிங் பண்ணுறதெல்லாம் வந்து பண்ணுறதுனால அப்போவே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் வந்து க்ரியேட் ஆகிடுது. நம்ம ஏகப்பட்ட லோன்ஸ் எடுத்து அதுக்கு ஏகப்பட்ட வட்டி வந்து கட்டிக்கிட்டு நம்ம வீடையும் வந்து கட்டி அதை வந்து முழுக்க முழுக்க சிங்கிளாக வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கப்ப நல்லது பேசுகிறாங்களோ இல்லையோ, நமக்கு வந்து அபசகுணமாக நமக்கு அகெயின்ஸ்டாக பேசிக்கிட்டே இருக்காங்க.
யோசிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னா எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த வீட்டை வந்து கட்டி முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆச்சு. இதுக்கு நடுவில் பில்டரெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் நிறைய வேலையில் வந்து சொதப்பிக்கிட்டே இருந்தார். அவர்கிட்ட அந்த வேலையை நான் நினச்ச மாதிரி வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆச்சு. அதுக்கு அதை மாற்றணும் இதை மாற்றணும்னா ஏகப்பட்ட அந்த காஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்டில் பின்னாடி கையெழுத்து வந்து வாங்கிக்கிட்டு அந்த காஸ்ட் நம்ம என்ன ஃபிக்ஸ் பண்ணணுமோ அதை விட அதிகமாக அதிகமாக கேட்டு வாங்கிக்கிட்டே இருந்தாங்களே தவிர நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ட மாதிரியாவது அவுட்புட் கொடுத்தாங்கன்னா அப்படியும் கிடையாது. நிறைய லட்சங்கள், அதாவது கடனெல்லாம் வாங்கி நான் வந்து போட்டு நான் வீடு கட்டியிருக்கேன். உங்களை மாதிரி வந்து சர்வசாதாரணமாக எனக்கு எதுவும் அமைஞ்சிடலை. என்னதான் இருந்தாலும் ஒரு பத்து வருஷம் வெயிட் பண்ணதுனால அமைஞ்சதுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனாலுமே எனக்கு அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடியும் யாரும் ஒரு பைசா கொடுக்கல, இப்போவும் யாரும் வந்து எனக்கு கொடுக்கல. நான் கஷ்டப்பட்டேன், நான் கடனை வாங்கினேன், அந்த கடனை நான் அடைச்சிக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு சில கடனை தீர்த்தேன், நான் வந்து எனக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நான் என்னுடைய ஃப்யூச்சர் ஃபேமிலிக்காக நான் இதை வந்து நான் உருவாக்கி வச்சிருக்கேன். இந்த ஒரு சின்ன ஒரு கோட்டையில் கூட பார்த்தீங்கன்னா என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. நிறைய நேரத்தில் வந்து நான் நினைப்பேன், ராஜ வாழ்க்கை வாழ்கிறோண்டா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம், இந்த ராஜாக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட அந்த ஏரியாவை வந்து பெருசாக்கிறதுக்காக நிறைய வந்து யுத்தம் செய்வாங்க. அப்படி வந்து யுத்தம் செஞ்சு எதிரிய நாட்டை வந்து தோக்கடிச்சு அந்த நாட்டையும் பார்த்தீங்கன்னா இவங்களோட பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி தான் அவங்களோட அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெருசாக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சண்டை போட்டு இந்த மாதிரி ஏமாற்றி அந்த லேண்டை வந்து பறிச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி பறிச்சுட்டு அந்த அரசனால் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்க முடியாது. நாளைக்கு ஏதாவது ஒரு அரசன் வந்து இவனை தாக்குவான், இவனோட அந்த இடமும் பார்த்தீங்கன்னா பறி போக தான் போகுது. அதனால பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க டென்ஷனாக உட்காந்துக்கிட்டே தான் இருக்கணும். எப்போ நம்மளை தாக்குனாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரியாக்ட் பண்ணணும், நம்ம வந்து அந்த போரில் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே வந்து ராஜ வாழ்க்கை அமைஞ்சு போச்சு. இந்த வீட்டுக்குள்ளே நிம்மதியாக வந்து தூங்கி எழுந்துக்கிறோமான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. எவனாவது ஏதாவது ஒவ்வொரு செகண்டும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கானுங்க, யோசிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. நமக்கு அகெயின்ஸ்டாக நமக்கு எதிரும் புதிருமா நெகட்டிவ் தாட்ஸோடவே நம்மளை வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி, நம்மளை வந்து ஒன்றுமே இல்லை இவன்லாம் ஒரு ஆளான்ற மாதிரி ட்ரீட் பண்ணி நமக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வர மாதிரி நம்மளை நடந்துக்கிட்டு அவங்க ஃபுல்லாக சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை காமிச்சிக்கிட்டு எப்படியெல்லாம் வந்து கெட்ட வார்த்தையெல்லாம் பேசலாமோ எப்படியெல்லாம் நச்சரிக்கலாமோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா முதல்ல வாயில் விழாமல் நான் வந்து தப்பிச்சு போகணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய தடவை விழுந்து ஏகப்பட்ட அவதூறுக்கெல்லாம் வந்து ஆளாகி அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா சஸ்டைன் ஆகிக்கிட்டு இருக்கேன்னா ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வாழணுமா, தேவையா? அந்த ராஜாக்கள் மாதிரி நான் என்ன சர்வசாதாரணமாக எல்லாரோட நிலத்தை வளைச்சு போட்டுட்டா நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் ப்ராப்பராக எல்லாத்தையுமே நான் வந்து காசெல்லாம் செலவு பண்ணி நான் இன்னைக்கு அந்த ஒரு வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியுதான்னா அது இல்லை. அது எதனால்? இந்த மாதிரியான ஒரு சில ஆட்கள் அவங்களோட அந்த பிளெஸ்ஸிங்ஸை கவுண்ட் பண்ணாமல் அடுத்தவனை பார்த்து பொறாமையில் அவனை வந்து தாழ்த்தி பேசி அதில் வந்து சந்தோஷம் கண்டு கண்டுடுறாங்க இல்லையா, அதுதான் பிரச்சனை. அவங்க எல்லாம் மாறிட்டாங்கன்னா என்ன மாதிரியான ஒரு பர்சன் இருக்கிறது நம்ம வந்து கவுண்ட் your பிளெஸிங்ஸ்ன்ற மாதிரி நான் என்னுடைய பிளெஸிங்ஸை நான் கவுண்ட் பண்ணிப்பேன். என்னுடைய ஃபேமிலியை வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். எனக்கு ஒரு ஃபேமிலியும் அமையலை. அப்படி அமைஞ்சிருந்தா கூட யாரோட ஏச்சு பேச்சுக்கும் ஆளாகி இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன காரணம்? எங்கள் வீட்டில் இருக்கவங்க எனக்கு ஸ்டெப் எடுத்து எனக்கு ஏதாவது நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா, எனக்கு நான் என்னுடைய படிப்பை நானே படிச்சுக்கிட்டேன், என்னுடைய வீடு வாசல் நான் அமைச்சிக்கிட்டேன். இதை தாண்டி கல்யாணத்தை மட்டும் என்னால் அமைச்சிக்க முடியலைங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து இது வரையுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து தேடிக்கிட்டே இருக்கேன், அமையவே இல்லை. நான் மற்றவங்கள மாதிரி என்னுடைய ஹாரோஸ்கோப்பு, என்னுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எல்லா குரூப்ஸ்லேயும் நான் வந்து பப்ளிசிட்டி பண்ணிக்கிற ஆள் கிடையாது. நான் ரொம்பவும் இன்ட்ரோவர்ட்டு. அப்படி இருக்க ஒரு ஆளை வந்து இப்படி எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிக்கிற அளவுக்கு வந்து மாற்றிருக்கு இந்த உலகம்னா பெரிய ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம் நினச்சி பார்க்கவே. இப்போ நான் என்ன கால்குலேட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வீட்டுக்கு டைரெக்டாக எவ்வளோ செலவாயிருக்கு, கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபோர் லேக்ஸ் கிட்ட ஆயிருக்கு. வீட்டுக்கு இன்டீரியரு, வீட்டுக்குள்ளே ஃபர்னிச்சரு, அது இதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எத்தனையோ நம்ம செலவு பண்ணியிருப்போம் இல்லையா. வீட்டுக்கு வந்து அந்த கிரகப்பிரவேசம் பண்ணப்போ அந்த செலவு, இந்த மாதிரி எல்லா செலவும் அந்த வீட்டுக்குன்னு செலவானது டைரெக்டாக தேர்ட்டி ஃபோர் லேக்ஸ் வந்து ஆயிருக்கு. இது இன்டைரக்டாக அந்த நகையெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இருபது சவரன் நகையை பார்த்தீங்கன்னா நான் இங்கே அக்கத்து பக்கத்தில் அந்த நெய்பர்ஸ் கொடுத்த ஸ்ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொண்டு போயிட்டு நான் சேல் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா வீணடிச்சுக்கிட்டேன். அது பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே கிட்டத்தட்ட four point five lakhs to five lakhs வந்து லாஸு. இந்த மாதிரி எல்லா லாஸுக்கும் காரணம் என்ன? நம்மளை வந்து குழப்பி விட்டுடுறாங்க, நம்மளை வந்து ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்றாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க நம்ம இழந்துடுறோம். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டில் நம்ம பேரண்ட்ஸ் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை. ஃபினான்ஷியலாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் எமோஷ்னல் சப்போர்ட் வந்து கொடுக்கறதுக்கு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டுக்கு வந்து ஃபேமிலி வந்து இல்லைன்னா ஏகப்பட்ட நஷ்டம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபேஸ் பண்ணணும். நான் அதை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நெய்பர்ஸ் கூட பார்த்திங்கன்னா நல்லவங்களாக அமையணும். அப்படி அமையாத பட்சத்தில் எல்லா விதமான அப்யூஸ்க்கும் நம்ம ஆளாகும். ஃபிசிக்கல் அசால்ட்டுக்கு ஆளாக இருக்கேன், வெர்பல் அசால்ட்டுக்கு ஆளாக இருக்கேன், ஃபினான்ஷியல் மிஸ்டேக்ஸை எடுக்கிறதுக்கு, அது எல்லாத்துக்கும் கூட காரணம் இந்த இவங்க சுற்றி முற்றி இருக்கவங்க கொடுத்த ஸ்ட்ரெஸ் தான். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்களால நமக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா நஷ்டம்தான் இருக்குது, லாபமே கிடையாதுன்னா அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டை விட்டுட்டு நம்ம உதறி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும். இதை தான் எங்கள் அப்பா வந்து நைன்டி எயிட்டில் எனக்கு ஆறு வயசு இருந்தப்போ வந்து வீட்டை விட்டுட்டு போனாரோ என்னவோ தெரியல. அவர் போயிட்டு அவர் என்னத்தை சாதிச்சாருன்னு தெரியல. நான் வீட்டில் இருந்து எங்கள் அம்மாவை வந்து எல்லாத்தையும் சாதிச்சு வாழ்க்கை ஒன்றும் கஷ்டம் கிடையாது, நல்ல விதமாக ஏமாற்றி அந்த மாதிரிலாம் வந்து சம்பாதிக்கணும்னு தேவையில்லை, நியாயமாகவே நம்ம சம்பாதிச்சு அதில் நல்லா வாழ்ந்து காமிக்கணும், இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பாடமாக அமையணும்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிக்கிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த கல்யாணம் குழந்தையில வந்து செக்கு வச்சுட்டாங்க பாருங்கள், அவ்வளோதான். அம்மாக்கே கூட பார்த்தீங்கன்னா பாடம் எடுக்கணும்னு நினச்சது என்னுடைய தப்பு தான். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லவங்களாக அமைஞ்சிட்டா நம்ம இன்னும் நிறைய சாதிச்சிருப்போம். எனக்கு பார்த்தீங்கன்னா என் சிச்சுவேஷனுக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் கொடுக்கறதுக்கு எல்லா பக்கமும் எல்லாரும் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க பல வருஷமாக. ஆனால் இது எல்லாத்தையும் உதறி தள்ளிக்கிட்டு நான் வந்து முன்னுக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த செல்ஃப் கண்ட்ரோலில், என்னுடைய செல்ஃப் திங்கிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்டேக்ஸ், அதாவது ஃபினான்ஷியல் மிஸ்டேக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி எனக்கு இந்த வீட்டுக்கு இன்டெரக்டாக forty three lakhs forty five lakhs கிட்ட ஆகுதுன்னு நான் கணக்கு போட்டு வச்சுருக்கேன் இல்லையா? அந்த நகையை மறுபடியும் வாங்கணும்னா வாங்க முடியுமா? அதனால் அந்த இன்டைரக்ட் காஸ்ட்டில் வந்து அதையும் நான் சேர்த்துருக்கேன். அப்போ வந்து தேர்ட்டி ஃபோர் கிடையாது, அப்போ ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் கிட்ட வருது. அப்படி இருக்கப்ப இந்த நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் இன்றைக்கி இந்த வீடு வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு என்ன ப்ராஃபிட் இருக்குது? இந்த ஃபைவ் இயர்ஸ் நான் இங்கே இருந்ததுக்கு எனக்கு ரெண்ட்டு தான் வந்து கட்டலை, அதுக்கு பதிலாக பேங்க்குக்கு வந்து வட்டி கட்டியிருக்கும்னு நினச்சிக்கிறதா? இந்த மாதிரி எனக்கு என்ன ப்ராஃபிட் இருந்திருக்கு? எப்படி பார்த்தாலும் ஏகப்பட்ட லாஸில் தான் இருந்திருக்கேன். அது பத்தாதுன்னு சுற்றி முற்றி இருக்கவங்களும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? இந்த மாதிரி குடைச்சல் கொடுக்குறவங்க எல்லாரோட அந்த ஈஸி போட்டு பார்த்தா அவங்களோட அந்த பூர்வீகமே தெரிஞ்சு போகுது. அது பத்தாதுன்னு அவங்களே அவங்களோட திருவாயில வந்து எல்லாத்தையுமே வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு எல்லாமே சர்வசாதாரணமாக கிடைச்சப்ப எனக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் நான் கஷ்டப்பட்டால் தான் எனக்கு கிடைச்சது. இன்றைக்கி எனக்கு ஏதாவது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் வேணும்னா நான் யார்கிட்டயாவது போய் கேட்டால் கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லை, நான் கேட்கவும் மாட்டேன். அப்படி இருக்கப்ப நான் என்னுடைய வாழ்க்கையை நான் கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கப்ப உங்களுக்கு என்னடா என் மேலே காண்டு? ஸோ எல்லாத்தையும் வந்து அந்த பக்கம் வச்சுட்டு இந்த வீடியோ மூலமாக என்ன புரிஞ்சுக்கலான்னா, பிளாட்டு வந்து நம்ம வாங்கி வச்சுட்டா ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு பல மடங்கு வந்து பெருகி போகுது. அதனால் நிலத்தில் போடுற காசு வந்து கண்டிப்பாக வந்து வீண் போகாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஜனங்க எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் ப்ளேம் பண்ணிக்கிறதுனால ஒன்றும் வரப்போகிறது இல்லை. அப்படி வந்து அவங்கள ப்ளேம் பண்ணிக்கிட்டு நான் இந்த வீடை கட்டாமல் இருந்துட்டேன்னா அந்த வீடை கட்டி முடிச்சு இங்கே வந்து ஒவ்வொரு நாளும் செத்து பொழைச்சாலும் நான் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேன். லைஃப்பில் வந்து இன்னும் மேலே மேலே வந்து நம்ம ஏதாவது சாதிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆக்கர்ஷனை வந்து நமக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். அதுதான் அந்த ப்ராக்ரஸ் இருந்தால் தான் நம்ம லைஃப் வந்து வாழ்கிறதுக்கு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு பொருளே கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து அந்த பக்கம் தூக்கி போட்டுட்டு கெட்டவங்கன்னு இருக்க தான் செய்வாங்க, நல்லவங்கன்னு இருக்கப்ப அதுக்கு ஆப்போசிட் கெட்டவங்க இருக்க தானே செய்வாங்க. அதனால் வந்து கெட்டது எல்லாத்தையும் வந்து மறந்துட்டு நம்ம நல்லவங்களாக இருப்போம், நம்ம நல்லதே நினைப்போம், நமக்கு அப்போ தான் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம மனசில் பதிச்சுக்கிட்டு யாருக்கும் வந்து எந்த தீங்கும் வந்து செய்யாமல் இருந்தாலே போதும்.